அடிமையே, நீ எங்க கூட கூட்டணிக்கு வந்தா உனக்கு ஈடுரெடி கிடையாது, வர்றியா?
ஓகே ஓகே ஆலம்பனா.
நம்மள சுத்தி நிக்கிறானுங்களே, இவனுக்கு பூரா கொலகாரனுங்க. நீ ஒண்ணு பயப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
அவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல உள்ள எடப்பாடி பழனிசாமி கிடையாது. நான் பலமுறை சொன்னது போல அவர் யாரோ மூணு பேர் அடிச்சு தாதாவானவர் கிடையாது. அவர் அடிச்ச மூணு பேருமே தாதா.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பெயர்ல சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டிருக்காரு.
மக்களோட ஆட்சி அகற்றப்பட வேண்டும்.
கூடாதே, சிவன் ஏத்துக்க மாட்டானே.
மக்களோட ஆட்சி அகற்றப்பட வேண்டும்.
என்னடி சொல்ற?
அவர் வந்து ஜெயலலிதா அவருடைய அறையில தான் உட்கார்ந்தார். அவர் ஜெயலலிதா அவருடைய சீட்ல தான் உட்கார்ந்தார். டே ஒன்ல இருந்தே அவர் வந்து தன்னுடைய அப்ரோச்சை மாத்திக்கிட்டார்.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.
அவர் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் லீடர். நீங்க வந்து புது தலைவர்னு அவரை கொண்டு வர முடியாது.
இங்க பாருங்க, நானே சொல்றேன், இப்படிதான் ஆரம்பிச்சேன் நான்.
மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் கழகத்துடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும். சிறப்பான ஒரு வலிமையான இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் கழகத்துடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படி எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் சசிகலாவோட காலிலேயே நான் விழுந்து கிடந்தேன். சின்னம்மா சின்னம்மான்னு சொல்லி நான் முதலமைச்சரான.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இந்த வேணும்.
அப்படி நான் முதலமைச்சரான பிறகு செய்த முதல் வேலையே இங்க பாரு.
சசிகலா வந்து பொதுச் செயலாளர் சொல்ல சொல்லி வந்து
அவர் சொல்லிட்டு போறாங்க, அதனால எங்களுக்கு என்ன இருக்குது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திருமதி சசிகலாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
காரி முடிந்தா காலவாரி விடுவோம்.
எடப்பாடி பழனிசாமி வந்து காலமாட்டிலே பாலை கறந்துருவார். பயங்கர டஃப் நெகோசியேட்டர், பயங்கர டஃப் நெகோசியேட்டர். அவர் வந்து அவருடைய பாதையில பார்வையில தெளிவா இருக்கிறார்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
அவர் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் லீடர். நீங்க வந்து புது தலைவர்னு அவரை கொண்டு வர முடியாது.
இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தவர் தெரியுமா? கேட்டா ஊர்ந்துகிட்டு வந்தது பாரு, பறந்துகிட்டு வந்தது பாரு. எப்படியோ வந்துட்டல. இன்னைக்கு என்ன பயப்படுறீங்கள? இன்னைக்கு என்ன பயப்படுறீங்கள?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
அவர் வந்து அவருக்கு கட்சி, ஆட்சி, கூட்டணி எல்லாத்த பத்தின ஒரு தெளிவான பார்வை இருக்கு.
அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சரியா தப்பாங்கிறது அப்புறம் கிளியர் விஷன் இருக்குன்னு நான் சொல்ல. அவர் அதை நோக்கி நகரார்.
என்ன அவனுக்கு வக்காலத்தா? நம்ம பையன் தானே. பெரிய ஏழ்றையா இருக்கான் அவன்.
அப்ப வந்து ஸ்டாலினா எடப்பாடி பழனிசாமி ஈக்குவல் லீடர்ஸ் தான்.
உன் விசுவாசத்தை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது கட்டப்பா.
அப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து கூட்டணி பலத்தினால மேல நிக்கிறார். ஒரு கோபுரம் இருக்குது.
யோ, நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
அது ஒரு உயரம் தனியா இருக்குது. அதற்கான காரணம் அந்த கூட்டணி பலம்.
ரத்தமும் வார்த்தையும் சிந்தினால் அள்ள முடியாது கட்டப்பா.
திமுகவை வீழ்த்தணும்னா தவெக வரணும், சீமான் அவர்கள் வரணும் அப்படின்றதையெல்லாம் அவர் பேசியிருக்காரு.
வர்றான் பார், வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது எந்த அளவுக்கு கை கூடும் அப்படின்றத பாக்குறீங்க.
புறப்படும் போது நல்ல சகுனம்.
பிஜேபி கூட்டணி அமைச்சதன் மூலமாகவே ஏடிஎம்கே உடைய அலையன்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும்.
ஏன்னா திரு விஜய், திரு சீமான் போன்றவர்கள் வந்து ஓட்டை பிரிப்பாங்க, நோ டவுட். அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. அந்த ஓட்டு யார் ஓட்டை பிரிப்பாங்கிறதுல எல்லாருக்கும் குழப்பம்.
தலையில கள்ளத்துக்கு போட்டு
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
தெய்வம் நினைக்கிறது இருக்கட்டும்டா, நீ ஏன்டா நினைச்ச?
இல்ல, அதான் நம்ம எப்பயுமே ரெண்டாவது மட்ட மூணாவது மட்ட தலைவர்கள் பேசுற நம்ம வந்து ஒரு உற்சாக மீறி தான் வச்சுக்கணும். திரு எடப்பாடி பழனிசாமிக்கு முன்னாடி நூறு பேர் பேசுறது வந்து விவாத பொருளா மாறாது. திரு எடப்பாடி பழனிசாமி தனிப்பெரும் ஆட்சின்னு சொல்லும் போது தான் எல்லாரும் விவாத பொருளா, ஏன்னா அவர் தான் டிசிஷன் மேக்கர். அப்ப தவெக பொறுத்தளவுக்கு திரு விஜய் தான் டிசிஷன் மேக்கர். எந்த முடிவையும் எடுக்கவும் மாற்றம் அவருக்கு மட்டுமே உரிமை. ஏன் ஏடிஎம்கே கூட்டணி கிடையாதுன்னு சொல்லல. இந்த ஒரு கேள்விக்கு பதில் தெரிஞ்சீங்கன்னா முடிஞ்சது.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
இன்னைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்ல திரு சீமான் மட்டுமோ திரு விஜய் மட்டுமோ இவங்க யாரா வந்தா கூட உத்தரவாதமான
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
இப்போ கேள்வி கேட்டாங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்லணுமே, சரி வந்தா சந்தோஷமா இருக்கும், அந்த அளவுல தான் அவருடைய பதில்.
இது வெளியில
புரியலையே
சொல்றேன்ப்பா.
உள்ள தனி சேனல் எல்லாருடையும் போயிட்டு, உள்ள தனி சேனல் எல்லாருடையும் போயிட்டு.
கதை இப்படி போகுதா?
சேனல் எப்படி இருக்குன்னு கேக்குறது யதார்த்தம் சார். எங்க சேனலோட வந்து சேர்ந்துருங்கிறது தானே.
ஏன் ஓடக்கூடாது?
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
அதிமுகல வந்து முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான்.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
விஜய் அவர்களும் நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்றது அங்கேயும் சொல்லிட்டாங்க.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
ஒருவேளை இந்த இணைப்பு சாதகமான திரும்ப அந்த ஒரு பிரச்சனை வந்துடாதா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
விஜயகாந்த் முதல்வர் வேட்பாளர் தானே சொன்னாரு. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தாரு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல என்னாச்சு?
என்ன இருக்கும் எனக்கு என்னடா தெரியும்?
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்ற தேர்தல் வந்துச்சுல, ஜெயலலிதாவோட அணி வச்சார்ல, அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது.
நேற்று கூட அவங்க சேலத்துல பேசும்போது குரான் மேல சத்தியம் பண்றோம், நாங்க வந்து பாஜகவோட கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்றாங்க.
இவனுங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுங்க மாதிரி தெரியலையடா.
குரான் மீது ஆணையாக பாஜக கூட கூட்டணி கிடையாது. அப்ப என்ன இஸ்லாமியர்கள் ஓட்டு எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க?
பொய் பொய் பொய்
சூப்பர் வச்சுங்க, பாஜக கூட அலைன்ஸ் வேண்டாம், ஏடிஎம் கூட அலைன்ஸ் கிடையாது சொல்லுங்க.
அசிங்கமா கேப்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர். அப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து உங்க கூட துணை முதலமைச்சர் உட்காருவாரா?
இந்த பிச்சைக்காரன் மாதிரி இவ்வளவு தாராளமா யாருமே சாப்பாடு போட்ட கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க.
பிஜேபி கூட சர்ச்சை ஓடுதா ஓடுதான்னு நீங்க எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கும் போது என்ன சொல்லிட்டாரு? தனிப்பெரும் ஆட்சி சொல்லிட்டாரா இல்ல?
நீயே ஒரு பிச்சைக்கார சொறி நாய், உனக்கு சொரிஞ்சு விடுற நாய் இந்த நாய். பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரன் யூனிஃபார்ம் ரொம்ப பிரமாதம்.
இவர் சொல்லிட்டார். நீங்க சொல்லுங்க, ஏடிஎம்கே கூட அலைன்ஸ் கிடையாது சொல்லுங்க.
வர்றான் பார் வர்றான் பார், அங்க சுத்தி இங்க சுத்தி அவன் வழிக்கு வந்துட்டான் பார்.
ஏடிஎம்கே அலைன்ஸ் வேண்டாம்னு சொல்ல வேண்டாம். ஏடிஎம்கே எங்க அலைன்ஸ்க்கு வந்தா திரு எடப்பாடி பழனிசாமிக்கு மூணு அமைச்சர் தரோம் சொல்லு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நீ வேணா பாரு, இந்த வீடு வெடிக்கும்ன்ற.
வெடிக்காதுன்ற.
வெடிக்கும்ன்ற.
வெடிக்காதுன்ற.
வெடிக்கும்.
வெடிக்காது.
I am in the man. Baba வாங்க பாபா, போட்டுங்க பாபா. என்ன பாபா, நான் எவ்வளவு ஜாலியா இருக்கேன், நீங்க எப்ப பார்த்தாலும் உம்முன்னு இருக்கீங்க.
வெடிச்சது அவர் வீடு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பெயர்ல சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டிருக்காரு.
கூடாதே, சிவன் ஏத்துக்க மாட்டானே.
திமுகவை வீழ்த்தணும்னா தவெக வரணும், சீமான் அவர்கள் வரணும் அப்படின்றதையெல்லாம் அவர் பேசியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, அது எந்த அளவுக்கு கை கூடும் அப்படின்றத பாக்குறீங்க?
புறப்படும் போது நல்ல சகுனம்.
வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ங்க, எல்லாருக்கும் நோக்கம் ஒண்ணு, ஒண்ணு சேர்ந்தா கெயின். அப்படி இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது, அவ்வளவுதான்.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாத.
அவர் வந்து இந்த அலையன்ஸ் பிஜேபி உடைய அமைஞ்ச உடனேயே அவங்களுக்கு மொத்தமா அந்த சினாரியோ மாறிடுச்சு. அதிமுக பிஜேபி உடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் கூடிருச்சு.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஆளுங்கட்சியில வந்து எல்லாரும் கூட்டணி கட்சியில இருந்து அண்ணன் திருமாவளவன் வந்து திரு பே சண்முகத்துல இருந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வச்சாங்க, பாசிசர் கூட்டணி வச்சாங்கன்னு சொல்லி அந்த கூட்டணி பத்தியே தான் பேசுறாங்க. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி சரியான முதலமைச்சரா, ஸ்டாலின் சரியான முதலமைச்சரா, நாங்க என்ன கொள்கைகளை செஞ்சோம், நீங்க என்ன துரோகங்களை செஞ்சீங்க, இதை வைக்கல.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
அவங்க டிஎம்கே அலையன்ஸ் வந்து எல்லாரும் பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்தா பிஜேபி கூட்டணி இதே தான் வைக்கிறாங்க. அப்ப என்ன தெரியுது, பிஜேபி கூட்டணி அமைச்சதன் மூலமாகவே ஏடிஎம்கே உடைய அலையன்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு.
சந்தோஷம்.
நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். இந்த ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் அமைஞ்ச பிறகு இந்த இருநூறு சீட்ல வெற்றிங்கிற வார்த்தை விட்டாங்க.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல.
ஏன்னா திரு விஜய், திரு சீமான் போன்றவர்கள் வந்து ஓட்டை பிரிப்பாங்க, நோ டவுட். அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. அந்த ஓட்டு யார் ஓட்டை பிரிப்பாங்கிறதுல எல்லாருக்கும் குழப்பம் இருக்கு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா, யாரா நீ?
அது டிஎம்கே ஓட்டை பிரிச்சு ஏடிஎம்கேக்கு சாதகமா அமையலாம், அதையும் மறுத்துட முடியாது.
என்னப்பா நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
ஏடிஎம்கே ஓட்டை பிரிச்சு டிஎம்கே சாதகமா அமைஞ்சிடலாம். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல மும்முனை போட்டி வந்துச்சு, என்டிஏ தனியா போட்டிடுச்சு, டிஎம்கேக்கு லாஸா போயிடுச்சு, ஃபுல் ஓட்டு ஏடிஎம் கழட்டி போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல நாற்பது முப்பத்தி ஏழு சீட் ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி வந்துச்சு, அதுவும் டிஎம்கே ஓட்டு தான் பலந்துச்சு. ஏடிஎம்கே திரும்ப ஆட்சிக்கே வந்துருச்சு.
ஐயோ, எப்பவுமே உங்களுக்கு குறும்புதான்.
உங்களுக்கு புரியுங்களா? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருமுனை போட்டி இருந்துச்சு, தெளிவா வந்து டிஎம்கே ஆட்சி வந்து. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மும்முனை போட்டி விஜய் வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸா வரும், அது ஏடிஎம்கேக்கும் சாதகமா அமையலாம். நீங்க வந்து அது டிஎம்கேக்கு சாதகமா அமைஞ்சிரும், ஆன்டி டிஎம்கே ஓட்டு வந்து கணிக்க முடியாது. நான் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாறு சொன்னது போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுமே கூட மும்முனை போட்டியாக மாறி திரு விஜய் அவர்கள் டிஎம்கே அலையன்ஸுக்குள்ள ஓட்டை கூட பிரிக்கலாம்.
என்னை எவனும் அடிக்க முடியாது, உன்னால கூட அடிக்க முடியாது. நான் திருப்பி அடிச்சா தாங்க முடியாது உன்னால.
சிறுபான்மை ஓட்டு எப்படி போடாம போவாங்க, பட்டியலின் சமூக ஓட்டு எப்படி போடாம போவாங்க, வட மாவட்ட ஓட்டு எப்படி விழாம போகும்? அப்ப இதெல்லாம் டிஎம்கே ஓட்டு பேங்காவும் இருக்கு. உங்களுக்கு புரியுங்களா? அப்ப முன்னாடி டிஎம்கே ஓட்டு பேங்க் யாரும் தொட முடியாது அப்படின்னு இருந்த நிலைமை போய் இப்ப ரொம்ப தெளிவா அவர் வந்து விஜய் அவர்கள் டிஎம்கே சிறுபான்மை ஓட்டுகளையும் எடுப்பாரு அப்படின்னு இடம் வந்துருச்சு.
ஆமா,
இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
அப்போ ஏடிஎம்கே சாதகமா இல்லாம திரு எடப்பாடி என்ன விரும்புறார்? போற இடம் பூரா எங்களுடைய வியூகத்தை சொல்ல முடியாது, வரலாம், வந்தால் மகிழ்ச்சி, திமுக எதிர்ப்பொருள் பூரா ஒன்னா வாங்க, இதை தான் சொல்லிட்டே வர்றார். நான் வந்து ஓப்பனா அழைப்பு கூட்டணி சொன்னது, if I'm not wrong, D M K கூட்டணி கட்சிகளுக்கு நான் ரத்தன கம்பளம் விரிக்கிறேன். நானு நீங்க கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகள் எல்லாருமே நீங்க வரலாம் சொல்லி அவர் ஓப்பன் அழைப்பு வந்து கொடுத்தது திமுக கூட்டணி கட்சி.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
விஜய் அவர்களையோ நாம் தமிழரை கேட்கும்போது எல்லாரும் ஒன்றிணைக்கணும், எல்லாரும் ஒன்றிணைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒன்றிணைஞ்சா உத்தரவாதமான வெற்றி. இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் வந்தா கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய கரண்ட் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்ல திரு சீமான் மட்டுமோ திரு விஜய் மட்டுமோ இவங்க யாரா வந்தா கூட உத்தரவாதமான வெற்றி.
ஒப்பம் வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
ரெண்டு பேரும் வந்துட்டா கேட்க வேண்டியதுல இடம் இருக்கையும் ஆயிரும்.
ஆனா அது ஒரு பெயரளவுக்கான அழைப்பு. அப்ப கேள்வி கேட்டாங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்லணுமே, சரி வந்தா சந்தோஷமா இருக்கும், அந்த அளவுல தான் அவருடைய
இது வெளியில உள்ள தனி சேனல் எல்லாருடையும் போயிட்டு
போலீஸ் அடிச்சா கூட உண்மையை சொல்லாதவனுங்க ஒரு பீர் அடிச்சோன்னு சொல்லிடுறானுங்க.
எல்லாருடையும் எல்லாரும் போயிட்டு.
அந்த பேட்டியிலேயே கூட்டணி
ஆதவ அர்ஜுனா ஆதவ அர்ஜுனா வந்து டிஎம்கே கூட வேலை பார்த்தவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்தவர், இன்னைக்கு விஜய் கட்சியில இருக்கிறார். நாளைக்கு திரு உதயநிதி ஸ்டாலின் போன் பண்ணி என்ன ஆதவ் எப்படி இருக்கீங்கன்னா அவர் போனை கட் பண்ணிடுவாரா?
டேய் இவனை ஏதாவது பண்ணுங்கடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.